நம்ம ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு லைவு. சரி, என்னென்னா நம்ம வந்து லைவ் போடலாம் போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். எங்கள் டைமிங் கிடைக்கல. அது இல்லாமல் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா ஃபோனும் இல்லை. மொபைல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா டிஸ்பிளே போயிடுச்சு. அதனால் மொபைல் வந்து இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் வேறு ஃபோன் வாங்கினேன். அந்த ஃபோனை வந்து டிஸ்பிளே மாற்ற கொண்டு போனால் முப்பத்தி ரெண்டாயிரரூபா கேட்குறாங்க. ஐஃபோனு ஐஃபோனை டிஸ்பிளே மாற்றலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு போனால் முப்பத்தி ரெண்டாயிரரூபா கேட்குறாங்க. இப்போ அதனால் வந்து நம்ம புது ஃபோன் வாங்கியாச்சு. அதனால தான் சரி நம்ம வீடியோ எதுவுமே போட முடியல. இனிமேல் வீடியோ எல்லாமே வரும். சரி, ரொம்ப நாள் கழிச்சு நம்ம லைவ் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நைட்டு வண்டி ஓட்டிகிட்டு வீட்டுக்கே வந்தாச்சு. என்னென்னு சொல்லி சொன்னால் நம்ம இன்றைக்கி நம்மளுடைய சங்கம், நம்ம சனிக்கிழமையெல்லாம் இன்றைக்கி ஸ்டாண்டு சங்கம் இருக்குது. அதனால் வந்து நம்ம சங்கத்துக்கு போகிறதுக்காக நம்ம காலையிலே வந்தாச்சு. நைட்டு வண்டி ஓட்டிகிட்டு காலையிலே வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து இப்போ மறுபடியும் குளித்து ரெடியாகி சங்கத்துக்கு போகிறதுக்காக உட்காந்துருக்கேன். டீ குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே சங்கத்துக்கு போக வேண்டியதுதான். அதனால் நம்ம வண்டி எதுவுமே கவர் எதுவுமே போடாமல் கவர் எதுவுமே போடாமல் கொள்ளாமல் நிப்பாட்டி வச்சுக்கிறோம். வணக்கம், வாங்க, காலை வணக்கம். அப்படியே லைக் பண்ணுங்க. ஆ சரி, இன்னைக்கு சனிக்கிழமை இல்லை, அதனால் சங்கத்துக்கு போகணும் அப்படின்றதுக்காக நம்ம சீக்கிரம் வந்தாச்சு. நம்ம வந்து எப்பயுமே இந்த லைவ் வந்து போடாததுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதனால் சரி நம்ம வண்டி எதுவுமே மூடாமல் கொள்ளாமல் எல்லாத்தையுமே வண்டி எல்லாத்தையுமே அப்படியே நிப்பாட்டிட்டு வந்துருக்கோம். ம் இதுக்கப்புறம் நம்ம சங்கத்துக்கு போகணும். ம் பார்த்தீங்களா, நம்மளுடைய வண்டி கவர் எதுவுமே மூடாமே அப்படியே விட்டு வந்துருக்கோம். இதுதான். ம் அது எனக்கு அந்த ஐஃபோன் என்னென்னு தெரியல, அது ஃபுல்லாகவே அப்படியே டிஸ்பிளே போயிடுச்சு. ம் பையனோட அவன் அந்த டுவெல்த்து டுவெல்த்தில் வந்து ஸ்கூலில் ரேங்க் செகண்ட் எல்லாம் அதுக்கு கிடைச்ச கப்பு பார்த்தீங்களா? இது எல்லாமே சின்ன வயசில் வாங்கின கப்பு. இப்போ வந்து டுவெல்த்தில் அடிச்சிட்டா போல. இப்போ காலேஜ் போயிட்டுருக்கான் போல. இது சரி, நம்ம வந்து இப்போ காலையில் சாப்பாட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எல்லோரும் எப்படி காலையில் எழும்பிட்டு.